விழாக்குழுங்க ஓகே யுவர் டைம் ஸ்டார்ட் நவு தார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கரிசல் குளம் தீபக் அவரது ஹாரி காலை அந்த காலையை எப்படிக்கு பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கை போடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் படவு காத்த ஐயனார் துணையோடு ஆண்டார் கொட்டாரம் தங்க குணார் பாலா சார்பாக நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை செத்திடவா அனைவர் கடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முகமது அப்துல் காதர் சார்பாக பெருமலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடுநேரி புல்வநாயகி அம்மன்கள் வீரர்கள் தாங்களை நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே மாறுபு என்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் அம்மன்கள் வீரர்கள் தாங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு எங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி வீச்சான நேரங்கள் நெருங்கி வீட்டான காலங்கள் கடந்து வீட்டான பரிசு தவணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு வாழையா ஒன்பது வீரர்களா கட்டுடை மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா சென்ற ஹீரமெல்லாம் சிங்கத்தின் வீரர்களின் வேட்டையா வீரர்களே இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப் ஆடு ஆடுகளில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கரிசல் குளம் தீப வரத காலை அந்த காலை அடக்கிய தீர்வோம் என முறைய நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஆண்டார் கொட்டாரம் வங்கக்கோனார் நினைவாக பாலா ஏகேஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களார் சாமி ஆட்டு வியாபாரி சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற தஞ்சமயத்திலே ஆடுகளத்தை அலந்தரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரி காலை அந்த காலை அடக்கிய தீர்வு நோக்கத்தோடு ஆண்டார் கொட்டாரம் பாலா சார்பாக நண்பர்கள் இதற்கடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முகமது அப்துல் காதர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருமலை மடை கரப்பசாமி திவ்யா அவரது வெள்ளை காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்க்கோட்டை நாடு காடநேரி புயவனாய் அம்மன் 골வீரர்கள் தங்கள் தயாரை படுத்து கொண்டு வாடிவாசல் நிறைந்த ஒரு மாடும் மார்பு கேடகள் படிகின்றார்கள் சீட்டங்கள் கெயிதட்டங்கள் வீரளை உற்சாக படுத்துங்கள் தர்ஜமயத்தில் அலங்கரித்து கொண்டு காளை மதுரை மாவட்டம் கரிசல் குளம் தீபக் வரது காளை அந்த காலை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு ஆண்டார் கொட்டாரம் தங்கக்கோனார் பாலா சார்பாக நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா கண்ட வீரமா கொன்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டாமா அவர்களும் எல்லா வீரர்களின் வேட்டையா வீரர்களே கலம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா கா என பொருத்தி இருந்த பார்பாகள் எழுதி விட்டன காலங்கள் கடந்து வீட்டன பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் காளைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டை அடியுங்க கைகட்டுங்க

சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தௌனி சிறப்பு பரிசுனை முடிவதற்கு ஒன்று காலையா ஒன்பது வீரர்களா அனைவர் கடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் மாடுகளம் அமீழ்த்து விடப்பட்ட ஆறு நிமிடங்கள் முடிவுற்றவ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முகமது காதர் பாட்ஷா சார்பாக திருமலை மடைக்கருப்பு சாமி துணையோடு திவ்யாவரது வெள்ளை காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மாலை வல்கோட்டை நாடு காடநேரி ஸ்ரீ பொய்வநாயகி அம்மன்கள் வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அறியாமல் இருமாறு அண்ணா இந்த போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா மதுரை மாவட்டா கரிசல் குளம் தீபக்கிற்கு பெருமை சேர்த்திடவா நன்றி சொல்லி ஆண்டார் கொட்டாரம் தங்க கோனார் பாலா சார்பாக

சிறப்பான வீரர்கள் சிறப்பான கால் ஐயா சிறப்பு வீரர்களா இந்த மாட்டிற்கு இந்த தினம் நடைபெறக்கூடிய சுற்றில் சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டு கோழிக்குடி இளமனோர் ஐயா வெள்ளை கீதாரி நினைவாக ரமேஷ் கீதாரி வழங்கும் ஒரு கடமாட்டு கன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆமா

ஒரு கடமாற்று கண்டு சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் முகமது அப்துல் காதர் சார்பாக பெருமலை சாமி தனையோடு திவ்யா வரதில்லை காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாகை நாடு காட நெரிசி புலவனாகி அம்மன் வீரர்கள் தாங்களை தயாரிப்பு தற்சமயத்திலே விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலைக்கு சிறப்பு பரிசாக இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் பாண்டி நினைவாக மதுரை மாவட்டம் எக்ஸ் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜோதி அவர்கள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற அறிவிக்கின்ற பரிசுகளையும் காலையா காலையர்களா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம் வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கரிசல் குளம் தீப காரி காலை அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஆண்டார் தங்க கோார் பாலா சார்பாக ச நண்பர்கள் மிக துடிப்புடன் மேலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இன்று களம் காணக்கூடிய அனைத்து காலைகளுக்கும் நாற்காலி சிறப்பு பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருப்பவர் நமது மண்ணின் மைந்தன் மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் தங்க முத்தையா அவர்கள் நாற்காலி அனைத்து மாட்டிற்கும் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ன எழுதுங்க என்ன

இரண்டு சிறந்த காலைகள் தேர்வு செய்யப்படும் அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் கோழிக்குடி இளவலூர் ஐயா வெள்ளை வெள்ளை கீதாரி நினைவாக ரமேஷ் கீதாரி அவர்கள் ஒரு கிடைமாட்டு கன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அத்தனை உற்சாகப்படுத்துங்கள் மதுரை மாவட்டம் தீபக் காரி காலைக்கு பெருமை செத்திடவா ஆண்டார் கொட்டாரம் தங்க கொண்டார் பெருமை செத்திடவா சீட்டடி கைதட்டுங்கள் தட்டுங்கள் உற்சாகப்படுத்துங்கள் தேர்ச்சமயத்தில் ஆடு வளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கரிசல் குளம் தீப கவரது காரி காலை அந்த காலை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு வெள்ளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஆண்டார் கொட்டாரம் தங்க கோணார் பாலா சார்பாக நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடமா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அல்ல ஜோர கைதட்டுகள் சீக்கிரங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்தினால் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகுதி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக

அறிவு அறிவுமிக்க வீரர்களா கோரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தோணி சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற அதை வந்து இழுக்க துடிக்கின்ற வீரர்களா சென்ற கிடமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே கலம் காலைக்கா வேண்டைக்காய் என பொறுத்திருந்து பார்ப்பார் கரோசை வீரர்களின் ஊக்க மருந்தோமோ நன்னை வெற்றி பரிசு இல்லை நாட்டிட காலையில் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் உற்சாகப்படுத்தீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முகமது அப்துல் தாவீர் சார்பாக திருமலை மடைக்கருப்பாமி துணையோடு திவ்யா வரதில்லை காளை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கால நெரிசி புல்வனாகியம் வீரர்கள் அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கருப்பாயிரி லட்சு பாரதி பிரதர்ஸ் எஸ் எம் கே அபிநாஷ் ஐந்து தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு நேரம் கடைசி ஐந்து நிமிடம் அவினாஷ் நத்தம் நடுவனூர் முத்தாளம்மன் கோவில் சாலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக எம் கொன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் நிலையோடு ஐயன்ஆர் காளியம்மன் குழி வீரர்கள் அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கருப்பர் தினையோடு எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது சியான் காலை அந்த காலையிலே எதிரгелவதற்காக மதுரை மாவட்டம் தென்னகத்து महावीर மெட்ராஸ் நினைவுகளின் வீரர்கள் தாங்களே தயார் நிலையில் இருக்கிற மாருங்கள் கோடி கேட்டுகள பறகின்றார்கள் இந்த வடமாடு மஜிவறுட்டு திரளாகர்க்கே எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை கோழிக்குடி கோளிகுடி மத்தமா திரையிட கூட வருகைக்கு வரமார் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் ரெண்டு பேர் வாழை பிடிச்ச கூடாது கொம்ப புடிக்க கூட

நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தவணி சிறப்பு பரிசனை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுட மேனியா கருமை நிற நாயகனா அண்ணே மாடு மேல சம்படிச்சு டைரக்டா தும்முளுக்கு போய்க்குங்க டைரக்டா தும்முளுக்கு போய்க்குங்க கடைசி மூன்று நிமிடம் அடுத்த ஏதாவது தப்பு பண்ணா மாடு வெட்டி வெட்டா விழா கமிட்டி அறிவிக்கப்படும் ஒரு ஆள் இறங்கிக்கிற சொல்லிட்டேன் நீங்க இறங்காக்கிறது நான் ஒண்ணும் பண்ண முடியாது

வெற்றி பரிசு இலை நாட்டிட மதுரை மாவட்டம் கரிசல் குளம் தீபக் அவர்களுக்கு பெருமை சேத்திடவா ஆண்டார் கொட்டாரம் தங்க கோனார் பாலா சார்பாக நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான கடைசி இரண்டு நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம் நீங்க கை கட்டுங்கள் வீரர்களை படுத்துங்கள் உங்களது தந்திடா வெற்றி பரிசை சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திடா வெற்றி பரிசை இலை நாட்டிடா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் விட்டுருங்க 保暖。